கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை உண்டுபடுத்தக்கூடியது. நினைத்தாவே நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிடைச்சிடும். நல்ல கணவன் ஒற்றுமை ஏற்படும். நல்ல செல்வங்களை அறிவோம் ஸ்ரீவோம் உலை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு, அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். மார்கழி மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒன்று செய்கிறோம். இப்போ ஆடி மாதம்னு ஒன்று செய்கிறோம், புரட்டாசி மாதம் ஒன்று விரதம் இருக்கிறோம், கார்த்திகை மாதம் ஒரு நோன்பு விரதம் இருக்கிறோம். மார்கழி மாதம் நோன்பு உட்கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் நல்ல ஆண்டாள் மார்கழி நினைத்தாவே நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிடச்சிரும். மார்கழி என்று சொன்னாவே நமக்கு வந்து ஆண்டாள் நினைப்பு வரும். மார்கழி 30 தப்பாமே சரிங்க, ரொம்ப விசேஷமானது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போது நீர் போது நீரோ, ரொம்ப விசேஷமானது மார்கழி மாதத்தில். சரி, இது என்ன செய்ய வேண்டும்? மார்கழி மாதம்னா என்னப்பா செய்ய வேண்டும்? தெய்வத்தை சிந்திக்கணும். ஏன்னா அப்போ தான் மண்டலம், அதாவது பூமியில் இருக்கக்கூடிய ஓஷோ மண்டலம் நேர பூமிக்கு குளிரும் நல்லா தான் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இறை சிந்தனைகள் செய்ய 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 இந்த பாவம் கர்மா அனைத்தும் தொலையும். ஆனால் மார்கழி மாதம் தான் நம்ம என்ன செய்கிறோம்? முழுக்க முழுக்க மதுரை வீர அருளோட என்ன செய்கிறோம்? கறி மட்டன்லாம் முழுக்க முழுக்க சாப்பிட்றோம். அப்படியெல்லாம் அவன் சாப்பிட்டோம்னா ஒரு பக்கம் நீ இப்போ பார்ப்போம், ஒரு பக்கம் மதுரை வீர அருள் இந்த கலர் பாட்டில் விற்கும்ல, அது கலராக இருக்கும். அது குடித்தோடனே ஒரு மாதிரி ஆடுவாங்க, அப்படியே படுத்து கிடப்பாங்க. அதோட கூட இந்த நாலு கால் பண்டங்களை அப்படியே எல்லாத்தையும் திங்கிறது, ஆடு மாடு பன்னி நாய் எல்லாத்தையும் திம்போம். அப்போ இது ஒருக்க சாப்பிடட்டும், ஒருத்தவங்க விரதமாக இருந்து வரட்டும். இந்த ரெண்டு பேருமே என்ன செய்கிறீங்க பார்க்கணும். இந்த கறி அரக்க உணவுகள் சாப்பிட்றவங்க எப்படி இருக்கான்னு பாருங்கள், இந்த விரத நோட்களவங்க எப்படி இருக்கான்னு பாருங்கள். அப்போ இவங்க ரெண்டு பேருமே நீங்களே பார்க்கலாம். அந்த ஊரில், நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் பார்க்கலாம். இப்படி செய்கிறவர்கள் என்ன எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க கீழ் நோக்கிட்டே போவாங்க. இவங்க குழந்தைகள் சரி இருக்காது, இவங்க குழந்தைய படிப்பு தன்மை இல்லாமல் இருக்கும், செல்வங்கள் சேராமல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே கஷ்டங்களாக ஏற்படும். இந்த அரக்க உணவுகள் சாப்பிட்றவங்க. இவங்க சாத்வீக உணவுகள் சாப்பிட்றவங்க என்ன செய்வாங்க? இந்த விரதங்கள் மார்கழி நோன்பு இருக்கிறவங்க நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, நல்ல கணவன் ஒற்றுமை ஏற்படும், நல்ல செல்வங்களை ஐயா நான் அவ்வளோ இருந்தப்பா எனக்கு ஒன்றுமே ஆகலைப்பா அப்படின்னா நமக்குள்ளே நிறைய குறை இருக்குன்னு அர்த்தம். அந்த கர்மா, அந்த அழுக்கு, அதை வெளுத்து எடுக்கணும். அதுதான் மார்கழி.
நம்ம மார்கழி நோன்பு இருந்துட்டு நிறைய நாமம் பட்டை இட்ட குத்துறது கொட்டம் அது எல்லாத்தையும் போட்டுட்டு நான் உங்களை அசுசியமான பேசுவது, எண்ணங்கள் சரியில்லாமல் இருப்பது எனக்கு வரும். கர்மா என்னையும் விடாது. ஏதோ ஒரு வகையில் அசுசியம் கெட்ட பேர் உண்டு பண்ணிவிடும். இந்த கேது சும்மா இருக்க மாட்டான். அப்போ எல்லாத்துக்கும் கடவுளே சும்மா விட்டாங்களா? 1000 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை மீறி நம்ம போகணும்னா மார்கழி மாதம் நோன்பு உட்கொள்ளுங்கள். மார்கழி மாதம் நோன்பு இருக்கவே முடியாது, எல்லாருனாலும் இருக்க முடியாது. இந்த மார்கழி மாதம் நான் சொன்ன மாதிரி சாத்வீக உணவு, அஹிம்சை உணவுகளாக சாப்பிட்டு நோன்பு இருங்க. மார்கழி 30 பாடல், ஆண்டாளுடைய பாடலை சேவிங்க. அதுக்கடுத்து ஒரு மந்திரம் சொல்லுகிறேன். இந்த லட்சுமி நரசிம்மர் தனகர்ஷ குபேலட்சுமி யந்திரம், இல்லாட்டி சுதர்சன சக்கரம், அல்லது விளக்கு எடுத்து வச்சு கண்ணனுடையது, இதெல்லாம் மந்திரங்களை சொல்லுங்க. இல்லாட்டி கிருஷ்ணாய கோவிந்தாய அந்த இது காயத்ரி மந்திரம் நிறைய சொல்லுங்கோ. இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்கோ. அதுக்கடுத்து ஏதாவது ஒரு உபாசன மந்திரம், அறிவோம் ஸ்ரீம் க்ரீம் ரிங் அம் உம் வம் லம் கம் சிம் சம் நமக. இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா பூர்வ கர்மா இந்த கர்மா அனைத்தும் விலகிரும். எப்படிப்பட்ட கர்மா இருந்தாலும் பிரம்ம சாப நிவர்த்தி ஏற்படும். இதை செய்ய போகும்போது நம்ம என்ன செய்யணும்? நான் சொன்ன மாதிரி சுத்தமாக இருந்து பண்ணுங்க. கறி மட்டன் சாப்பிடணும். நான் மாறி நோன்பு ஃபுல்லாக இந்த மந்திரத்தை ப்ரே பண்ணி எந்திரம் விளக்கு போடுங்க. வீட்டுக்கு முன்னாடி 2 விளக்கு ஏற்றுங்கோ. எங்கள் வீட்டில் இன்னும் டெய்லியும் ஆற்றுல எல்லாம் போடுவாள் எங்கள் அம்மா தாயார். வீட்டில் டெய்லி மார்கழி நோன்பு எல்லாமே இருப்போம். தங்கை, அக்கா, தம்பி எல்லாரும் சேர்ந்து நோன்பு இருப்பாங்க. அப்படியே நாமும் நோன்பு இருப்போம். ஒவ்வொரு தடவையும் நோன்பு என்னவே கஷ்டப்பட்டு தியாகம் இருக்குன்னு நினச்சி இருங்கோ, கட்டாயம் இருக்குது. எப்படி சபரிமலைக்கெல்லாம் முருகன் கோயிலுக்கா மாலை போட்டு போகிறீங்கோ, அது மாதிரி நீங்களும் இருங்கோ. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை உண்டுபடுத்தக்கூடியது இந்த மார்கழியில் செய்ய வேண்டிய இது செய்யுங்கோ. மந்திரம் சொல்லிட்டேன், எந்திரம் சொல்லிட்டேன். சரி, இதுக்கான வழிமுறைகள்னால் பலகை மாம்பலகை பலகையை சொல்லிக்கோங்க. இல்லாட்டி சிவப்பு பட்டு மஞ்சப்பட்டு பச்சைப்பட்டு ஒக்க விரித்து தெற்ப ஆசானம் விரித்து மந்திரம் சொல்லுங்க. உத்ராட்ச மாலை, ஸ்படிங்க மாலை, இல்லை கருங்க ஒரு மாலையை வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்கோ. இல்லாட்டி ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய சொல்லுங்கோ, நல்ல மாற்றம் வரும். இது செஞ்சு பாருங்கோ. இந்த மார்கழி அமாவாசை இதை மட்டும் செய்யுங்கோ. மனப்பூர்வமான பீஜாச்சார மந்திரம் சொல்லிட்டு சொல்லுங்கோ, நல்ல மாற்றம் வரும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.